அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மிக சிறப்பான ஒரு உறுப்பினர், அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட உறுப்பினர் அட்டைகளை கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் பெருமதிப்பிற்குரிய திரு எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் கழக செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், வழக்கறிஞர், பல சிறப்புகளை பெற்ற திரு பெருமதிப்பிற்குரிய சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் ஐயா அவர்களால் அறுபத்தி ஓராவது வட்டத்தில் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்தவர் வட்டச் செயலாளர், மேலும் முன்னாள் இந்த பகுதிக்கு எம்சி கவுன்சிலர் அவர்கள் பெருமதிப்பிற்குரிய திரு கேபிள் குணா ஐயா அவர்களால் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர், உறுப்பினர் அட்டைகளை பெற்றுக்கொண்டனர். மேலும் இந்த விழாவில் பெருமதிப்பிற்குரிய திரு மேற்கு மாவட்டம் கழக செயலாளர், மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பெருமதிப்பிற்குரிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் திரு சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் ஐயா அவர்கள் திருக்கரங்களால் உறுப்பினர் அட்டைகளை அனைவரும் பெற்றுக்கொண்டனர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உறுப்பினர் அட்டைகளை பெற்றுக்கொண்டனர். மேற்கு மாவட்டம் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பெருமதிப்பிற்குரிய திரு ராஜேந்திரன் ஐயா அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், வழக்கறிஞர், மேலும் பெருமதிப்பிற்குரிய முன்னாள் அமைச்சர் திரு டி கே எம் சின்னையா அவர்கள், மேலும் கிழக்கு பகுதி கழக செயலாளர் திரு கூத்தன் ஐயா அவர்கள், மத்திய பகுதி மத்திய பகுதி செயலாளர் பெருமதிப்பிற்குரிய எல் ஆர் செழியன் ஐயா அவர்கள், மேற்கு பகுதி கழக செயலாளர் திரு ஏ கோபிநாதன் ஐயா அவர்கள், மாவட்ட பொருளாளர் திரு பரசுராமன் ஐயா அவர்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பெருமதிப்பிற்குரிய முன்னாள் எம்சி கேபிள் குணா ஐயா வட்டச் செயலாளர் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். ஆயிரத்துக்கும் மேற்பட்டானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சி பல்வேறு ஆலோசனைகள் மற்றும் அறிவுரைகள் மென்மேலும் வழங்கப்பட்டது அனைவருக்கும். இந்த கூட்டத்தில் பங்கெடுத்து கொண்டவர்கள் எல்லாருமே இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பல புகைப்படங்கள், மேலும் நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து பல ஆலோசனைகள் வழங்கப்பட்டது அனைவருக்கும். உறுப்பினர் அட்டைகளை, அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உறுப்பினர் அட்டைகளை கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் முன்னாள் முதலமைச்சர் பெருமதிப்பிற்குரிய திரு எடப்பாடியார் ஐயா ஆணைக்கிணங்க செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் பெருமதிப்பிற்குரிய திரு சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் ஐயா அவர்களால் அறுபத்தி ஓராவது வட்டம் மத்திய பகுதி செயலாளர் எல் ஆர் செழியன் ஐயா அவர்களும், மேலும் பெருமதிப்பிற்குரிய முன்னாள் அமைச்சர் திரு டி கே எம் சின்னையா அவர்கள், கிழக்கு பகுதி கழக செயலாளர் திரு எம் கூத்தனையா அவர்கள், மேற்கு பகுதி கழக செயலாளர் பெருமதிப்பிற்குரிய ஏ கோபிநாதன் ஐயா அவர்கள், மாவட்ட பொருளாளர் திரு பரசுராமன் ஐயா அவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். பொதுமக்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பெரிய வரவேற்பை அளித்தனர் அனைவருக்கும். மேலும் பல முக்கிய முடிவுகள் இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்டது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். மேலும் வட்டச் செயலாளர் முன்னாள் எம்சி முன்னாள் எம்சி எக்ஸ் எம்சி திரு கேபிள் குணா ஐயா அவர்களுடைய ஏற்பாட்டின் பேரில் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பங்கு கொண்டு பெரும் பயன்களை அடைந்தனர். பல முக்கிய முடிவுகள், ஆலோசனைகள் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. பொதுமக்களின் குறைகளும் கேட்டு குறைகளையும் களைந்து மக்களுக்கு நல் வழியையும் அவர்களின் குறைகளை தீர்த்து வைத்து அவர்களுக்கு நல்ல ஒரு உறுதுணையாகவும் இந்த அரசு செயல்படும் என்பதை அனைவருக்கும் ஐயா அவர்கள் ஏற்படுத்தி, மேலும் இந்த விழா சிறப்பாக நடைபெற அனைவரது ஒத்துழைப்பும் நல்கிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. வட்டச் செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய எக்ஸ் எம்சி திரு குணா ஐயா, கேபிள் குணா ஐயா அவர்களுடைய ஏற்பாட்டின் பேரில். நன்றி.